எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உக்கிரம் பெறும் உச்ச செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பகவான் ரத்தத்திற்கு காரகமாக இருக்கிறார். தைரியத்திற்கு, வேகத்திற்கு, ஆற்றல் அதிகமாக இருந்தாலும் கூட ஒரு வேகம் வேண்டும். செவ்வாய் உச்சம் பெறும்போது ஒரு உச்ச ஆற்றலை தருவார். வீரத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. எப்போதெல்லாம் செவ்வாய் பகவான் உச்ச பலனை தருகிறாரோ அப்போது உச்சபட்ச ஆற்றலை தரக்கூடிய அமைப்பு. இந்த உக்கிரம் பெறக்கூடிய என்ற அந்த வார்த்தையின் மூலமாக அந்த உக்கிரத்தினுடைய பலனை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எப்படி ஏற்று அதிலே முயற்சி செய்து மாபெரும் வெற்றியை பெறுவது என்பதை பற்றிய பதிவுதான் இது. மகர ராசியிலே இரண்டு கிரகங்கள் இரு நிலை பெறும். ஒன்று செவ்வாய் தளபதி என்று சொல்லக்கூடிய, அதாவது ஒருவருடைய வாழ்க்கையிலே செவ்வாய் சிறப்பாக அமைந்துவிட்டால் வாழ்க்கை அருமையாக அமையும், திருமண வாழ்க்கையும் அருமையாக அமையும். திருமண வாழ்க்கை அருமையாக அமைந்துவிட்டால் தைரியத்திற்கு குறைவே இல்லாமல் எதையும் தைரியத்தோடு சிந்தித்து செயல்பட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் மகர ராசியிலே உச்சம் பெறுவார். மகர ராசிக்கு எப்போதெல்லாம் செவ்வாய் வருகிறாரோ, மகர ராசி மண்டலத்தை கடக்கிறாரோ அப்போதெல்லாம் செவ்வாய் அவருடைய உச்ச பலனை தருவார். உங்களுடைய சுய ஜாதகத்திலே செவ்வாய் சில சமயங்களிலே நீச்சம் பெற்றோ அல்லது சரியான நிலைகளில் இல்லாமல் செவ்வாய் ராகு இணைவு இது போன்ற நிலைகள் இருந்தாலும் கூட நிகழும் வான வீதியில், அதாவது கோல்சார பலன், கோச்சாரம் என்று சொல்லுவோம் அல்லவா, அதிலே செவ்வாய் பகவான் மகர ராசியில் சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரம் என்று மூன்று நட்சத்திரங்கள் வழியாக இந்த மகர ராசி மண்டலத்தை கடக்கும் போது அற்புதமான பலனை தருவார். தைரிய குறைபாடு என்பது நீங்கும். திருமண வாழ்விலே ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு அற்புதம் நிகழும். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சிக்கு முன்பு தனுசு ராசியிலே செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது இருந்தது. அதை பற்றிய பதிவும் தந்திருந்தேன். அப்போது திருமண உறவு, காதல் உறவு எதையும் பேசித்து தீர்த்து கொள்வதற்கு, சாதித்துக் கொள்வதற்கு ஒரு அற்புதம் என்றெல்லாம் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த செவ்வாய் பகவான் பிப்ரவரி 2024 5ஆம் தேதி மகர ராசிக்குள் உச்சம் அடைகிறார். உச்சம் அடையக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு தைரியத்தை தருவார். நிதானத்தோடு, நிதானம் என்றால் சோம்பேறியாக இருப்பதல்ல, ஒரு வேகம் இருக்க வேண்டும், அதிலே அறிவோடு ஒரு வேகத்தை தரக்கூடிய அமைப்பு, அதுதான் வீரம் என்பார்கள். வெறும் வீரம் மட்டுமல்ல, அந்த வீரத்தோடு விவேகமும் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு. இங்கு பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஸ்தானம் சார்ந்த பலத்தில் செவ்வாய் தரக்கூடிய அந்த பலம் என்பது இருக்கிறது அல்லவா, அந்த ஸ்தானத்திலே அற்புதமான பலம் பெற்றுவிடக்கூடிய நிலையில மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் நீங்கள் பெற முடியும். வெற்றி தைரியம் இருந்தாலே மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தருகிறது. ஒரு 40 நாட்கள் 5 பிப்ரவரி துவங்கி 14 மார்ச் 2024 வரை மகர ராசி மண்டலத்தை கடப்பதற்கு செவ்வாய் எடுத்துக்கொள்வார். செவ்வாய் உச்சபட்ச பலனை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. பொது பலன்களை எப்படி தருகிறது என்பதை பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருப்பதன் மூலமாக அவ்வப்போது சிறு சிறு கிரக நிகழ்வுகள் கூட ஏற்படுத்தக்கூடிய அனுகூலத்தை பற்றியும் அதிலிருந்து எப்படி ஒரு நற்பலனை பெறுவது என்பதை பற்றியும் பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். எனது அன்பு கும்பராசி நேயர்களே, கும்பராசி கும்ப லக்னம் என்றாலும் சரி, அல்லது லக்னம் எதுவாக இருந்து ராசி கும்பமாக இருக்கும்போது இந்த பதிவு மிக முக்கியமானதாக நீங்கள் கருத வேண்டும். காரணம் என்னவென்றால், உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த 40 நாட்கள் பிப்ரவரி மார்ச் பாதி வரை அற்புதமான ஒரு நிலை என்று சொன்னால், இதிலே சற்று கவனத்தோடு இருந்தால் நீங்கள் பல நிலைகளிலே வெற்றி பெற்றுவிட முடியும். 12ஆம் இடத்திற்கு செவ்வாய் வந்து உச்சமாகிறார். அப்போது சில நிலைகளிலே கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும், பல நிலைகளிலே அமைதியாக இருக்க வேண்டும். இந்த மாதம் முழுக்க நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் இந்த பிப்ரவரி மார்ச்சில் பாதி வரை காதல் கைகூடி திருமண உறவிலே முடிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது என்று ஒரு பதிவை தந்திருந்தேன். இதையே சுபமாகத்தான் சொல்லக்கூடிய அமைப்பிலே நான் சொல்கின்றேன். சில நேரங்களிலே சச யோகத்திலே சனி பகவான் உங்களுக்கு அற்புதமாக அமைந்திருக்கக்கூடிய தருணத்தில் செவ்வாய், அந்த செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்திலே வந்து உச்சம் பெற்று விடுகிறார். இந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெறக்கூடியவர் 3ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய குருவை பார்க்கிறார். இதன் காரணமாக உங்களுடைய முயற்சிகளிலே ஒரு தீவிரத்தை நீங்கள் காட்ட முடியும். அந்த முயற்சி தீவிரத்தின் மூலமாக நல்ல பலனை பெற பாசிட்டிவ் திங்கிங், நேர்மறையான விஷயங்களிலே உங்களுடைய அணுகுமுறை இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை தரும்.
மாத துவக்கத்திலே ஏற்படக்கூடிய, பிப்ரவரி மாத துவக்கத்திலே ஏற்படக்கூடிய அந்த நிபுண யோகம், புத ஆதித்யம் என்று சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் இணைந்து தரக்கூடிய அந்த புஷ், அந்த உந்துதல் என்பது ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் நகர்த்த வேண்டும், அதை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்றால் அதை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை தரும். இது திரை மறைவில் இந்த சசயோக சனி பகவான் தரக்கூடிய ஒரு அருள் வாக்கு என்று வைத்துக் கொள்ளுங்கள். எதிலுமே நேர்மறையாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த சமயத்தில் கும்பராசி என்பவர்களுக்கு ஒரு லெத்தார்ஜி, நம்ம யாரும் எதுவும் செய்துவிட முடியாது, நம்மால் ஆகாதது இல்லை, இது போன்ற விஷயங்களில் ஈடுபட்டீர்களே என்றால் நிச்சயமாக இது ஏதேனும் ஒரு வகையிலே உங்களுக்கு இந்த ஜென்மச்சனி காலத்திலே சறுக்கல்களை தந்துவிடும். தீவிரமான உழைப்பு என்பது உங்களுக்கு சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த சச யோகத்திலே சனி பகவானுடைய மேலும் ஒரு வீடான கும்பராசிக்கு 12ஆம் இடம், அதாவது விரய மோட்சஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று விடுகிறார். இந்த உச்சம் பெறக்கூடிய சமயத்தில் இந்த 40 நாட்களிலே சில நேரங்களிலே சில நாட்களிலே கஜகேசரி யோகம் ஏற்படும். அந்த நாளை உணர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலே புகழும் வெற்றியும் பெறக்கூடியது இருக்கும். மூன்றாம் இடத்து அதிபதி 12. இது எதை குறிக்கிறது என்றால் மாற்றங்கள் நிகழும். வீடு மாற்றம், வியாபார மாற்றம், தொழில் மாற்றம், இவை நல்லது என்று நீங்கள் கருதினீர்கள் என்றால் இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது சிறப்பை தரும். தொழில் சார்ந்த பல நிகழ்வுகள், அதாவது அதிலே முக்கியமானது என்ற போக்குவரத்து அலைச்சல் சற்று கூடுதலாக இருக்கும். எக்ஸ்பென்சஸ், செலவுகள் கட்டுப்பாட்டிற்குள், உங்களுடைய கண்ட்ரோல், உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும். தேவையற்ற வீண் விரய செலவுகளை பகட்டிற்காக செய்யாதீர்கள். உங்களுடைய தொழிலிலே மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேலதிகாரிகள் இந்த நேரத்திலே உங்களுடைய நிலையில் அவர்கள் செயல்பாடு என்பது சற்று நீங்கள் நினைப்பது போல் இல்லை என்றால் அந்த நிலையிலிருந்து நல்ல நிலைக்கு மாறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அவர்களோடு உரசல் போக்கு, வழக்கு போடுவது அல்லது வழக்குக்குள் சிக்கி தவிப்பது போன்ற விஷயங்கள் இருந்தால் இப்போது உக்ரத்தை காட்டும் போது செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய முயற்சிக்கும் உங்களுடைய தொழிலுக்கும் ஏதேனும் ஒரு தடைகளை தரக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, இதே சமகாலகட்டத்தில் உங்களுடைய ராசியில் 7ஆம் இடத்து அதிபதியான சூரியனோடு சனி பகவான் இந்த காலகட்டத்தில் இணைவார்.
செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கும் போது அப்போது கணவன் மனைவி உறவிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்குள் ஏதேனும் சிறு சிறு சண்டைகள் இருந்தால் இந்த 40 நாட்கள் மௌன விரதம், அமைதி. எது சொன்னாலும் கோபம் என்பதே இருக்கக்கூடாது. சூடு சுரணை இல்லாமல் இருப்பது கூட நலம்தான். வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள குடும்பத்திலே மானத்தை பார்ப்பது, மான நஷ்டத்தை பார்ப்பது என்று குடும்பத்திற்குள் இருந்தால் அதில் சிக்கல் வரும். இது போன்ற நிலைகளிலே தான் கணவன் மனைவிக்குள்ளே ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ், கோபமான பேச்சு ஒன்றுமே இருக்காது. சாதாரண விஷயத்திற்கு கோபமான பேச்சின் மூலமாக பிரிவு நிகழக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த நிலையிலே கணவன் மனைவி பிரிவு என்றால் கணவன் ஒரு திசை, மனைவி ஒரு திசை என்று உறவுகளிலே சிக்கல் அல்லது சிறப்பற்ற நிலை ஏற்படக்கூடிய அமைப்பு, அதனால் கேவலம் வரக்கூடியது இருக்கும். இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் மெச்சூரிட்டி, ஒரு பக்குவமடைந்த முதிர்ச்சியான ஒரு நிலையை நீங்கள் எடுக்க வேண்டும். கோபப்படாமல் இருக்க வேண்டும். முதலீடுகள் என்றால் எந்த விதமான குறுகிய கால முதலீடு என்றால் நப்பாசை என்று சொல்வார்கள் அல்லவா, ஒன்று போட்டால் 100 கிடைக்கும் என்று சொன்னால் அதிலே சென்று சிக்கக்கூடாது. ஒன்று போட்டால் 2 கிடைக்கும், உடனடியாக வாங்கிக் கொள்ளலாம் என்றாலும் கூட சிக்காதீர்கள். இது உங்களை சிக்கலிலே சென்று மாட்டிவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். உங்கள் கையிலே பணம் இருந்தால் ஜென்மச்சனி காலத்திலே நீண்ட நெடிய முதலீடு, நிலம் வாங்கி வைப்பது, தங்கம் வாங்கி வைப்பது, இது நிச்சயமாக உங்களுக்கு லாபத்தை தரும். செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான். ஆக உங்களுடைய ராசிக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய அசுபர்களுடைய காரணத்தினால் விபரீத குறுக்கு வழிகள் எல்லாம் மனதிலே தோன்றும். சட்டத்திற்கு புறம்பாக ஏதேனும் சாதித்து விடலாமா என்று தோன்றும். ஏதோ ஒன்று அதிர்ஷ்டமாக கிடைத்து விடுவது போன்று தோன்றும். சிலருக்கு மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று சொல்லக்கூடிய ஆசைகள் கவர்ந்து விடலாம் என்ற ஆசைகள் கூட இந்த நேரத்திலே தோன்றக்கூடிய அமைப்பு இருக்கும். அதிலே வெற்றி காண்டு ஏதேனும் சுகப்படலாம் என்ற நிலை என்றால் அதில் சுகம் வரக்கூடிய அமைப்பை கிரகநிலைகள் தருகிறது. இது உங்களுக்கு சோதனை காலம், மிக கவனமாக இருக்க வேண்டும். அப்படி ஏதேனும் ஒன்றிலே சென்று சிக்கிவிட்டீர்கள் என்றால் ஜென்மச்சனியிலே வரக்கூடிய வருடங்களில் தொடர்ந்து உங்களுக்கு சிக்கலை தரக்கூடிய கிரக நிலைகளாக மாறி சிக்கலை தரும். இந்த காலகட்டம் என்பது இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே ஏதேனும் மிகப்பெரிய மாற்றங்கள் வருகிறது என்றால் அதற்கு வாய்ப்பு இருக்கும். அதை யோசித்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல வழியிலே மாறுவதற்கான கிரகநிலை. ஏதேனும் சிக்கல் இருக்கிறது என்றால் பழைய விஷயத்தையே நினைத்து நினைத்து தூக்கத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதிலிருந்து வெளிவருவதற்கு முருகன் மீது நம்பிக்கை வைத்து முருகன் வழிபாட்டிலே ஈடுபடும் போது வெற்றி கிடைக்கும். அருகிலே உள்ள சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு என்பது உங்களுக்கு மனதிலே நிம்மதியையும் மாற்றத்தையும் தரும். எந்த விதமான ஒரு தீய நிலை இருந்தாலும் கூட மன அமைதியை ஏற்படுத்திக் கொள்வதற்கு அமைதி வழியிலே தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை ஏற்படுத்தி தருகிறது. நல்ல நிலையிலிருந்து ஒரு அற்புத நிலைக்கு மாறுவதற்கு, குட் டு பெட்டர் என்ற நிலைக்கு மாறுவதற்கான வாய்ப்பை இது தரும். ஆனால் நீங்கள் விடாப்பிடியாக ஸ்டபர்ன் திங்கிங் ஏற்படுத்தக்கூடிய சசயோக நிலை இருக்கிற காரணத்தினால, அது மட்டுமல்ல அசுப யோகம் என்று சொல்லக்கூடிய 2 மற்றும் 12ஆம் இடங்களில் 2இல் ராகு 12இலே செவ்வாய் தொடர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில், இதே சம காலகட்டத்தில் 7ஆம் இடத்து அதிபதி சூரியன், அவரும் சுபர் என்று சொல்ல முடியாது, இருந்தாலும் உங்களுக்கு சுபத்தன்மையை தரக்கூடிய நிலை, வாழ்க்கை துணை அல்லது வேலை துணையோடு கூட ஒரு முரண்பாடை ஏற்படுத்திவிடக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினாலே எங்கும் பேச்சை கட்டுப்படுத்தவில்லை என்றால் சிக்கல். எதிலும் அந்த ஸ்பெகுலேஷன் என்று சொல்வார்கள் அல்லவா, இந்த லாட்டரி டிக்கெட் போன்ற விஷயங்கள், மோகத்தின் அடிப்படையிலே பணம் வரக்கூடியது, லாபம் வரக்கூடியது போன்ற விஷயங்களிலே சிக்காதீர்கள். திருமண உறவுகளிலே கவனம், கணவன் மனைவி உறவிலே கவனம். மகிஷாசுர மர்தினி ஸ்லோகத்தை சொல்வது அல்லது கேட்பது மனதிற்கு அமைதியை தரும், மன தெம்பையும் தைரியத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் நிலம் சார்ந்த விஷயத்திலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு, மிக மிக சக்தி வாய்ந்த வெற்றி சூழ்நிலைகளை இது கிரகநிலை ஏற்படுத்துகிறது. அதே சமயத்தில் உங்களுக்கு ஒரு டாஸ்க் வைக்கும். தீயவையின் மூலமாக, குறுக்கு வழியின் மூலமாக, சட்டத்திற்கு புறம்பான வழிகளின் மூலமாக வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். அதிலே மட்டும் சிக்காமல் இருக்க வேண்டும். யோகா செய்யுங்கள், நடைபயிற்சி செய்யுங்கள், எப்போதும் ஒரு புன்னகையோடு முகத்தை சந்தோஷமாக வைத்திருங்கள். எப்போதும் குளித்து நீராடி தூய்மையோடு இருக்கும்போது சிக்கல் என்பது இருக்காது. தூக்கத்தை சற்று குறைத்து, ஆனால் தேவையான அளவிற்கு உறக்கம் என்பது இருக்க வேண்டும். அலைச்சல் என்றாலும் வெற்றியை தரக்கூடிய கிரகநிலை. உங்களுடைய ஜாதகத்தை அருகிலே உள்ள சிவாலயங்களுக்கு சென்று வைத்து பூஜை செய்யும் போது ஏதேனும் தசாபுக்தி பலன்களிலே கோளாறு என்றாலும் கூட அதிலிருந்து நிவர்த்தியை பெற்றுவிடக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள். உக்ரம் பெரும் உச்ச செவ்வாயினுடைய பெயர்ச்சியானது திருந்த வாய்ப்பு, மன நிம்மதி ஏற்பட வாய்ப்பு, தீய பழக்கங்களிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு, கணவன் மனைவி உறவிலே அமைதியை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு, பிரிந்த உறவு பிரிந்த குடும்பங்களை இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பை, அதற்கான தைரியத்தையும் தெம்பையும் உங்களுக்கு தருகிறது. உங்களுடைய சகோதரர்களோடு ஏதேனும் முரண் இருந்தால் இப்போது பேசி தீர்த்து கொள்ளலாம். உங்களோடு இளையவர்களோடு ஏதேனும் முரண் இருந்தால் இப்போது பேசி தீர்த்து கொள்வதற்கு அருமையான ஒரு வாய்ப்பு என்பது இருக்கிறது. தொழிலிலே சற்று வேகம் எடுக்கக்கூடிய ஏதேனும் சூழ்நிலை இருந்தால் அதை அனுசரித்து சற்று விட்டு கொடுத்து உயர்வை பெறக்கூடிய சூழ்நிலை. இந்த 40 நாட்கள் சூரியன் வழியாகத்தான் உங்களுடைய ராசிநாதனே உங்களுக்கு அருள் தரப்போகிறார். தொடர்ந்து இணைந்திருங்கள் எனது அன்பு நேயர்களே.
மறைந்திருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு மாத காலத்திற்கு சனி பகவானும் உங்களுக்கு சூரியன் வழியாகத்தான் அருள் தரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அடுத்த பதிவிலே அதை பற்றி தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத கும்பராசி என்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கும்பராசியில் இருந்தால் அவர்களோடு பகிருங்கள். நன்றி.